பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி ஐந்து புள்ளி ஒன்றில் பதினான்காம் கணக்கு பார்க்கலாம். A plus X whole power என்னின் விரிவில் தொடர்ச்சியான மூன்று உறுப்புகளின் ஈருறுப்பு கெழுக்களின் விகிதங்கள் ஒன்று ஈஸ்ட்டு ஏழு ஈஸ்ட்டு நாற்பத்தி ரெண்டு எனில் எண்ணின் மதிப்பு காண்க என கேட்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான மூன்று உறுப்புகளின் ஈருறுப்பு கெழுக்களின் விகிதங்கள் கொடுக்கப்பட்டு எண்ணின் மதிப்பு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. இப்போ A plus B whole power என்னின் என்ற ஈருறுப்பு தேற்றத்தில் டிஆர் ப்ளஸ் ஒன்று கணக்கிடுவதற்கான நிபந்தனை N C R equal to A power n minus R B power R ஆகும். இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது A plus B A plus X whole power n. இப்போ A plus X whole power என்னும் என் எனும் பொழுது ஆறிற்கு பதிலாக ஆறுனே பிரதியிடுறோம். டிஆர் ப்ளஸ் ஒன்று என்சி ஆறு, ஏயின் மதிப்பாக ஏன்னே இருக்குது, என் மைனஸ் ஆறு, பி பியின் மதிப்பு எக்ஸு, எக்ஸ் பவர் ஆர், ஆரின் மதிப்பாக இங்கே அமைந்துள்ளது ஆறுன்னே கொடுத்துட்றோம். பி பவர் ஆர், பிக்கு பதிலாக மட்டும் எக்ஸுன்னு இங்கே பிரதியிடுறோம். இப்போ இதில் டிஆர் ப்ளஸ் ஒன்று டிஆர் ப்ளஸ் ஒன்று அடுத்தடுத்த தொடர்ச்சியான மூன்று உறுப்புகளின் ஈருறுப்பு கெழுக்களின் விகிதங்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ தொடர்ச்சியான மூன்று உறுப்புகள்னால் முதல் உறுப்பாக நம்ம டிஆர் ப்ளஸ் ஒன்னை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாவது உறுப்பாக நம்ம டிஆர் ப்ளஸ் டூ, இதற்கு அடுத்த உறுப்பு டிஆர் ப்ளஸ் டூ. இப்போ டிஆர் ப்ளஸ் டூ கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு டிஆர் ப்ளஸ் ஒன்றுங்கிற நிபந்தனைக்கு உட்பட்டு வேணும். அப்போ ஆர் ப்ளஸ் இரண்டை ரெண்டை ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு பிரிக்கிறோம். ஒரு ஒன்றை இதனோட சேர்த்துட்டு ப்ளஸ் ஒன்றை தனியாக எழுதுகிறோம். இப்போ என்சிஆர் ஆறிற்கு பதிலாக ஆர் ப்ளஸ் ஒன்று, ஏக்கு ஏவே தான் இருக்குது, என் மைனஸ் ஆர் ஆறிற்கு பதிலாக ஆர் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் பவர் ஆர், ஆரின் மதிப்பு ஆர் ப்ளஸ் ஒன்று. அடுத்த உறுப்பு மூன்றாவது உறுப்பாக டிஆர் ப்ளஸ் மூணுன்னு எடுக்கிறோம். ஆர் ப்ளஸ் மூணுங்கிறப்ப டிஆர் ப்ளஸ் ஒன்றுன்னு வச்சு மூணை ஒன்று ப்ளஸ் ரெண்டுன்னு பிரித்து எழுதுகிறோம். ஆர் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு. என்சிஆர் ஆரின் மதிப்பாக ஆர் ப்ளஸ் இரண்டுன்னு இங்கே இருக்குது. ஆர் ப்ளஸ் ரெண்டு இங்கே எழுதிட்டு ஒன்றை வெளியில் எழுதிக்கலாம். ஆறிற்கு பதிலாக ஆர் ப்ளஸ் இரண்டு, ஏ பவர் என் மைனஸ் ஆறிற்கு ஆர் ப்ளஸ் இரண்டு, பிக்கு பதிலாக எக்ஸு ஆர் ப்ளஸ் இரண்டு. கெழுக்களின் விகிதங்கள் வினாவில் கொடுக்கப்பட்டுள்ளது. கெழுக்களின் விகிதங்கள் ஒன்று ஈஸ்ட்டு ஏழு ஈஸ்ட்டு நாற்பத்தி ரெண்டு. இதில் டிஆர் ப்ளஸ் ஒன்று, டிஆர் ப்ளஸ் இரண்டு கமா டிஆர் ப்ளஸ் மூன்றின் கெழுக்கள் முறையே. இவற்றின் கெழுக்கள் மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். ஏ மற்றும் எக்ஸ் உறுப்புகளை எழுத தேவையில்லை. இதன் கெழுக்கள் எனும் பொழுது என்சி ஆறு, என்சிஆர் ப்ளஸ் ஒன்று, அடுத்து என்சிஆர் ப்ளஸ் இரண்டு, இந்த மூன்று தான் கெழுக்கள். இந்த கெழுக்களை விகித சமப்படுத்தலாம். அப்போ N C R is to N C R plus ஒன்று is to N C R plus இரண்டு ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸில் ஒன்று is to ஏழு is to நாற்பத்தி இரண்டு.
இரண்டு இரண்டு உறுப்புகளையா தனித்தனியாக சமப்படுத்திக்கலாம். N C R is to N C R plus ஒன்று என்பது எதற்கு சமம்? ஒன்று is to ஏழிற்கு சமம். என்சிஆர் என்பது ரேஷியோவில் இருக்கிறத பின்னத்தில் எழுதலாம். என்சிஆர் என்சிஆர் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஒன்று பை ஏழு. என்சிஆரிற்கு உண்டான நிபந்தனை n factorial by r factorial பெருக்கல் n minus r factorial by denominator மதிப்பு என்சிஆர் ப்ளஸ் ஒன்றுக்கு இங்கே அதே கண்டிஷன் தான். N factorial by r factorial, ஆறிற்கு பதிலாக ஆர் ப்ளஸ் ஒன்று factorial n minus r n minus of r plus ஆறிற்கு பதிலாக ஆர் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. ஆர் ப்ளஸ் ஒன்று ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு வலதுபுற மதிப்பு ஒன்று பை ஏழு. இதை சுருக்கலாம். சுருக்கும் பொழுது நியூமரேட்டர் மதிப்பில் என் ஃபேக்டோரியல் பை டினாமி ஆர் ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல் இருக்குது. அடுத்த ஒன்று தலைகீழாக பெருக்கலுக்கு மாற்றி எழுதுகிறப்ப வகுத்தலில் இருக்கிறத டினாமினேட்டர் நியூமரேட்டருக்கு போயிடுச்சுன்னா ஆர் ப்ளஸ் ஒன்று ஃபேக்டோரியல் மைனஸால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிறப்ப என் மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் பை என் ஃபேக்டோரியல் கீழே வந்துடும் ஈக்குவல் டு ஒன்று பை ஏழு. கேன்சல் ஆகக்கூடிய உறுப்புகளை இந்த இடத்துல கேன்சல் பண்ணிடலாம். ஒரு n factorial n factorial cancel ஆக போக ஆர் ப்ளஸ் ஒன் ஃபேக்டோரியல் இருக்குது. டினாமினேட்டரில் ஆர் ஃபேக்டோரியல் இருக்கிறதுனால நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய ஆர் ப்ளஸ் ஒன்று ஆர் ப்ளஸ் ஒன்றுக்கு முந்தைய உறுப்பாக ஆறுன்னு இருக்கும். அப்போ ஆர் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஆர் ஃபேக்டோரியல்னு இதை எழுதிடுறோம். அடுத்து என் மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் அப்படியே எழுதிடலாம். டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய ஆர் ஃபேக்டோரியல் எழுதிட்டு n minus r n minus ஆருக்கு முந்தைய உறுப்பு என் மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்று. எனவே என் மைனஸ் ஆரை எழுதிட்டு ஒரு என் மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் எழுதிடலாம் ஈக்குவல் டு ஒன்று பை ஏழு. R factorial r factorial n minus r minus ஒன்று ஃபேக்டோரியல் கேன்சல் ஆகிடுது. மீதம் இருக்கக்கூடிய உறுப்பானது நியூமரேட்டரில் ஆர் ப்ளஸ் ஒன்று பை டினாமினேட்டரில் என் மைனஸ் ஆறு ஈக்குவல் டு ஒன்று பை ஏழு. கிராஸ் மல்டிபிள் பண்ணலாம். ஏழால் இடதுபுறம் பெருக்கிட்டோம்னா ஏழு பெருக்கல் ஆர் ப்ளஸ் ஒன்று, ஒன்றால் பெருக்கும் பொழுது என் மைனஸ் ஆறு தான். ஏழு ஆர் ப்ளஸ் ஏழு ஈக்குவல் டு என் மைனஸ் ஆறு. இப்போ இந்த இடத்துல மாறிலி உறுப்புகள்லாம் வலதுபுறமும் என்னையும் ஆறையும் இடதுபுறமும் வைக்கிறப்ப ஏழு ஆர் மைனஸ் ஆர் இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் ஆறுன்னு ஆகும். ப்ளஸ் என் இடதுபுறம் வரப்போ மைனஸ் என்னு, ப்ளஸ் ஏழு வலதுபுறம் வரப்போ மைனஸ் ஏழுன்னு ஆகும். எனவே ஏழு ஆர் ப்ளஸ் ஒன்று ஆறுங்கிறப்ப எட்டு r minus n equal to minus ஏழு என்பதை சமன்பாடு ஒன்றுன்னு எடுக்கலாம். இதே போல் அடுத்த இரண்டு விகிதங்களை சமப்படுத்தும் பொழுது இரண்டு மற்றும் மூன்றாவது விகிதங்கள் அல்லது ஒன்று மற்றும் மூன்றை கூட நம்ம எடுத்துக்கலாம். என்சிஆர் ப்ளஸ் ஒன்று is to NCR plus இரண்டிற்கு எடுத்துக்கிறோம். ஏழு is to நாற்பத்தி ஏழு. முதல்ல பின்னத்தில் எழுதலாம். என்சிஆர் ப்ளஸ் ஒன்று பை டினாமினேட்டரில் என்சி ஆர் ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு ஏழு பை நாற்பத்தி இரண்டுன்னு எடுக்கிறோம். ஏழு பை நாற்பத்தி இரண்டு.
என்சிஆர் ப்ளஸ் ஒன்று n factorial n factorial by டினாமினேட்டரில் ஆர் ஃபேக்டோரியல், ஆறிற்கு பதிலாக ஆர் ப்ளஸ் ஒன்று ஃபேக்டோரியல், என் மைனஸ் ஆர் ஆறிற்கு ஆர் ப்ளஸ் ஒன்று ஒரு ஃபேக்டோரியல். இதே போல் டினாமினேட்டர் மதிப்பில் என் ஃபேக்டோரியல் பை ஆறிற்கு பதிலாக அமைந்திருக்கக்கூடியது ஆர் ப்ளஸ் இரண்டு ஃபேக்டோரியல், என் மைனஸ் ஆரின் மதிப்பு ஆர் ப்ளஸ் இரண்டு ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு ஏழு பை நாற்பத்தி இரண்டு. நியூமரேட்டர் மதிப்பு அப்படியே எழுதுகிறேன். N factorial by r plus ஒன்று ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணுறப்ப மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் பெருக்கல் தலைகீழாக எழுதுகிறப்ப பெருக்கலுக்கு மாற்றி எழுதும் பொழுது ஆர் ப்ளஸ் இரண்டு factorial n minus bracket remove பண்ணுற மைனஸ் ஆர் மைனஸ் இரண்டு ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டரில் ஒரு r facto n factorial equal to ஏழு பை நாற்பத்தி இரண்டு. N factorial n factorial cancel ஆகிடுது. டினாமினேட்டரில் ஆர் ப்ளஸ் ஒன் ஃபேக்டோரியல் இருக்குது. அப்போ நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய ஆர் ப்ளஸ் இரண்டை ஆர் ப்ளஸ் இரண்டுக்கு முந்தைய உறுப்பு ஆர் ப்ளஸ் ஒன்று, எனவே ஆர் ப்ளஸ் இரண்டு பெருக்கல் ஆர் ப்ளஸ் ஒன்று ஃபேக்டோரியல் எழுதிடலாம். என் மைனஸ் ஆர் மைனஸ் இரண்டு ஃபேக்டோரியல் இதை எழுதிடுறோம். டினாமினேட்டரில் ஆர் ப்ளஸ் ஒன்று ஃபேக்டோரியல் அப்படியே எழுதிட்டு என் மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்றுக்கு முந்தைய உறுப்பு என் மைனஸ் ஆர் மைனஸ் இரண்டு, எனவே என் மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்று பெருக்கல் என் மைனஸ் ஆர் மைனஸ் இரண்டு ஃபேக்டோரியல் இது எழுதிடும். பை ஈக்குவல் டு ஆர் ஏழு பை நாற்பத்தி ரெண்டு. ஆர் ப்ளஸ் ஒன்று ஆர் ப்ளஸ் ஒன்று ஃபேக்டோரியல் கேன்சல் ஆகிடுது. என் மைனஸ் ஆர் மைனஸ் ரெண்டு ஃபேக்டோரியல் கேன்சல் ஆக போக ஆர் ப்ளஸ் இரண்டு by n minus r minus ஒன்று ஈக்குவல் டு ஏழு பை நாற்பத்தி ரெண்டு ஏழு பை நாற்பத்தி இரண்டு. இதை ஓரேழு ஏழு ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு ஒன்று பை ஆறுன்னு எழுதிக்கலாம். இடதுபுறமும் வலதுபுறமும் கிராஸ் மல்டிபிள் பண்ணுறப்ப ஆறு பெருக்கல் ஆர் ப்ளஸ் இரண்டு எல்ஹெச்எஸில் இருக்கக்கூடிய டினாமினேட்டர் மதிப்பு ஆர்ஹெச்எஸ் போகிறப்ப நியூமரேட்டருக்கு போய்டும். ஒன்று பெருக்கல் என் மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்றுங்கிறப்ப அதே மதிப்பு தான். ஆறு ஆர் ப்ளஸ் ஆறு ரெண்டு பன்னெண்டு equal to n minus r minus ஒன்று. மாறிலியை வலதுபுறம் வச்சுட்டு என்னையும் ஆரையும் இடதுபுறம் கொண்டு வரோம். ஆறு ஆறு மைனஸ் ஆறு வரப்போ ப்ளஸ் ஆறு ப்ளஸ் என் இடதுபுறம் வரப்போ மைனஸ் என்னு மைனஸ் ஒன்று ப்ளஸ் பன்னெண்டு வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் பன்னிரெண்டுன்னு ஆகும். ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு ஆறு minus n equal to minus பதிமூன்று. இதை சமன்பாடு இரண்டுன்னு எடுக்கிறோம். ஒன்று மற்றும் இரண்டையும் தீர்த்து மதிப்பு கணக்கிடலாம். முதல் சமன்பாடு எட்டு r minus n equal to minus ஏழு, ஏழு r minus n equal to minus பதிமூன்று. குறிகளை மாற்றுறப்ப என்னு கேன்சல் ஆகிடும். இப்போ என்னு கேன்சல் ஆகிறப்ப இதுக்கு மைனஸ் குறி, மைனஸ் என் இருக்குது ப்ளஸ் என், மைனஸ் பதிமூன்று இருக்குது ப்ளஸ் பதிமூன்று, minus n plus n cancel ஆகிடுது. எட்டு மைனஸ் ஏழின் மதிப்பு ஒன்று. அப்போ r equal to r equal to ஆர்ஹெச்எஸில் minus ஏழு ப்ளஸ் பதிமூணு, பதிமூணில் ஏழை கழிக்க போக மதிப்பு ஆறு. ஆறின் மதிப்பானது ஆறு ஆகும். ஆறின் மதிப்பை ஏதேனும் ஒரு சமன்பாட்டில் பிரதியிடலாம். ஆர் ஈக்குவல் டு ஆறு என ஒன்றில் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பு எட்டு பெருக்கல் R minus n equal to minus ஏழு. ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு minus n equal to minus ஏழு. மைனஸ் எண்ணை மட்டும் இடதுபுறம் இருக்கட்டும், ஆறுலேயே வலதுபுறம் கொண்டு போகலாம். ப்ளஸ் நாற்பத்தி எட்டு வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் நாற்பத்தி எட்டு. நாற்ப ரெண்டுமே ஒரே குறியாக இருக்கிறனால எண்களை கூட்டிட்டோம்னா நாற்பத்தி எட்டு ப்ளஸ் ஏழு ஐம்பத்தி ஐந்து. குறிகள் மைனஸ்னு இருக்கிறதுனால இரண்டு எண்ணுமே மைனஸாக இருக்கிறப்ப நம்பரை கூட்டிகிட்டு மைனஸ் குறி கொடுக்கணும். மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆக போக எண்ணின் மதிப்பானது ஐம்பத்தி ஐந்து ஆகும். கணக்கிட வேண்டியது என் மற்றும் ஆறு தான். தேர்ஃபோர் என் ஈக்குவல் டு ஐம்பத்தி ஐந்து மற்றும் ஆர் ஈக்குவல் டு ஆறு ஆகும். Thank you.